அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்தின் போது திருச்செந்தூரில் முருகனுக்கு தீபாரதனை காட்டும் போது நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதமான பங்குனி உத்திர தினத்தன்று தங்கள் குலதெய்வ கோவில்களிலும் குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இதையடுத்து குலதெய்வ வழிபாடு செய்வதற்காக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்துமே பக்தர்கள் திருச்செந்தூர் செல்ல தொடங்கியிருக்காங்க. இத்துடன் முருகனின் தீவிர பக்தர்கள் பங்குனி உத்திர நாட்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபடவும் செல்வாங்க. இதனால் திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திர திருவிழா 11ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இரவு முழுவதுமே முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்மனுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனால் திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்காங்க. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்களில் அதிகாலை 4 மணி முதல் நடை திறக்கப்பட்டது. பின்னர் 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாரதனையும் 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. காலை 6 மணிக்கு கோவிலில் இருந்து வள்ளியம்மன் தபசு எழுந்தருளி புறப்பட்டதாக சொல்லப்படுது. மாலை 3 மணிக்கு சாயரஜை தீபாரதனை நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. இத்துடன் மாலை 4:30 மணிக்கு கோவிலில் இருந்து சுவாமி திரு குமரவிடங்க பெருமான் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி தனித்தனி சன்னதிக்கு காட்சி தருவதாக சொல்லப்படுது. அதன் பின்னர் சுவாமியும் அம்மனும் வீதி உலா வந்து திருக்கோவிலில் சேருவாங்க. மேலும் இரவு சுவாமிக்கு ராக்கால அபிஷேகம் நடைபெறாது. தொடர்ந்து இரவு 10 மணிக்கு கோவிலில் 108 மகாதேவர் சன்னதி முன்பு சுவாமிக்கும் வள்ளியம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நிலையில பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேகம், அலங்கார தீபாரதனை நடக்கிறதாகும். பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொள்வதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலையின் மீது அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவில் தனி சிறப்புக்குரிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு.
வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி சிறப்புகள் நிறையவே இருக்குது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இந்த படைவீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராக இருக்கு. இத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. சூரபத்மனை வதம் செய்த முருகனை தரிசிக்கும் இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை கேட்டறிந்திருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. அழிவில் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவனது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றதாக சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 கலசங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரம், வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் எனும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கார். சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. இதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு பின்புறத்துல சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்தில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் கடற்கரையில் கரைத்து விடுவாங்க. இது கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணி 100 கிலோ எடைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபுரத்தின் 9வது அறையில் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்குது. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்குது. இங்கு செல்ல நம்ம தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நம்ம பார்த்து தரிசிக்கலாம். அது தவிர இங்கு முருகன் சன்னதி வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதி. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறதாகவும் முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவதாக சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. பங்குனி உத்திரம் விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் துவங்கிவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 7 மணிக்கு மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகனுக்குரிய பிடித்த உணவுகளை படைத்து நீங்கள் வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரத்திற்கு முருகனுக்கு பால் குடம் எடுக்கும் பழக்கம் உள்ளவர்கள் காலையில் உணவு சாப்பிடாமல் இருந்து பால் குடம் எடுத்து முடித்த பிறகு சாப்பிடலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள், திருமணத்திற்காக பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொடுப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே கூட முருகனின் சிலை வேல் இருந்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இந்த பூஜையை தொடர்ந்து நம்ம செய்து வருவதன் மூலம் கட்டாயம் முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, வறுமை அனைத்துமே தீரக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டு முறையாக தான் பங்குனி உத்திர வழிபாட்டு முறை அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
இங்கு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல்,
பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பால்கோவா போன்றவை மிகவும் பிடித்தமான ஒரு உணவாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இரவு நேரத்தில் முருகனுக்கு பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்வதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.